இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறது: கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற பலியாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் ஒரு ஜாதிக்காகவோ ஒரு இனத்துக்காகவோ ஒரு மதத்துக்காகவோ உயர்வானவர்களுக்காகவோ தாழ்வானவர்களுக்காகவோ அவர் வரவில்லை. சர்வ லோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கும் பலியாகவே அவர் இந்த பூமிக்கு வந்தார். வந்தவர் மரித்தது மாத்திரமல்ல, அவர் உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் அவருடைய மரணத்தின் மூலமாக நம் எல்லாருடைய முகங்களின் கண்ணீரையும் அவர் துடைத்திருக்கிறார். அவர் தருகிற நற்செய்தி என்னவென்றால், மத்தேயு 11:28 சொன்னதின்படி, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இதுவே அவர் தரும் நற்செய்தி. ஆமேன்.